ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசே ஒன்றிய அரசு ஒன்றிய அரசே ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு கோரிக்கையில வாழ்க்கையிலே கோரிக்கை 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 மாப்பாட்டம் ஒன்றிய அரசை கண்டித்து ஒன்றிய அரசை கண்டித்து மக்கள் நலனை காத்திடே மக்கள் நலனை

செய்தியாளர்கள் அனைவருக்கும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக காலை வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம் இன்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணன் இ ஆர் ஈஸ்வரன் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் கோவை ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக கோவை மாநகரம் செஞ்சிலுவை சங்கம் அருகில் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த ஆர்ப்பாட்டமானது கோவை மாவட்ட மக்களின் அடிப்படை தேவைகளான மெட்ரோ ரயில் திட்டத்தை உடனடியாக துவங்கி முடித்திட வேண்டும் அதில் விடுபட்ட பகுதிகளான பொள்ளாச்சி மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பல பகுதிகள் விடுபட்டு இருக்கின்றது அவற்றையெல்லாம் சேர்த்து அந்த பணியை உடனடியாக தொடங்கி முடித்திட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தும் அதேபோல் இந்த பகுதியில் இன்று கேன்சர் போன்ற கொடிய நோய்கள் பரவிக்கொண்டிருக்கின்றது இந்த பகுதி கிராமப்புறம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி கிராமப்புற மக்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த அந்த மருத்துவ சேவை கிடைத்திட வேண்டும் என்பதற்காக எய்ம்ஸ் மருத்துவமனையை கோவையில் நிறுவிட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து மத்திய அரசை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியானது கொங்கும் மண்டலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமல்லாமல் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்முடைய பொதுச் சட்டமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றார் அந்த அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளையும் முக்கியமான தேவைகளையும் முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது அந்த வகையில் கோவைக்கு முக்கியமான தேவைகளாக இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் திட்டத்தை விரைந்து முடித்திட வேண்டும் விடுபட்ட பகுதிகளை உள்ளடக்கி அந்த சேவையை துவங்கிட வேண்டும் என்றும் அதேபோல் எய்ம்ஸ் மருத்துவமனை கோவையிலே நிறுவிட வேண்டும் என்பதற்காக இன்று கோவை ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் முன்னிலையில் அதே மாதிரி கோவையில் இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்கள் திரு பிரேம் அவர்கள் மாணிக்கராஜ் அவர்கள் கோம்பக்காடு துரை அவர்கள் அதேபோல வடிவேல் மற்றும் அனைத்து மாநில பொறுப்பாளர்கள் முன்னிலையிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது